அனைவருக்கும் வணக்கங்க. 2024வது வருடத்திற்கான முதல் சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் நிகழப்போகுது. இந்த சூரிய கிரகணம் முழு நேர சூரிய கிரகணமாக அமையப்பெறுகிறது. இது ஒரு அரிய வான நிகழ்வு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த சூரிய கிரகணத்தின் போது கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய தாக்கத்தின் அடிப்படையில் சில ராசிக்காரர்கள் மோசமான விளைவை சந்திப்பாங்க. அந்த ராசிக்காரர்கள் யார் யார் அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூரிய கிரகணம் வரக்கூடிய ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி இந்திய நேரப்படி இரவு 9:12 மணிக்கு தொடங்கி இரவு 11:47 மணிக்கு உச்சம் பெற்று நள்ளிரவு 2:22 மணிக்கு நிறைவடையுதுங்க. இந்திய நேரப்படி இரவு நேரத்தில் சூரிய கிரகணம் ஏற்படுறதுனால இதனை இந்தியாவில் பார்க்க முடியாது. ஆனால் இதனுடைய தாக்கம் கிரக நிலைகளை ஏற்படுவதால் சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் சில ராசிக்காரர்களுக்கு மோசமான தாக்கத்தையும் ஏற்படுத்தக்கூடியது. இந்த பதிவில் இந்த கிரகணத்தின், அதாவது சூரிய கிரகணத்தின் அடிப்படையில் எந்தெந்த ராசிக்காரர்கள் மோசமான விளைவை காணப்போகிறார்கள், அவர்களுக்கு என்னென்ன மாதிரியான பாதகமான சூழ்நிலைகள் உருவாக போகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். அதில் நாம் பார்க்க போகிற முதல் ராசிக்காரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மேஷ ராசி அன்பர்கள். மேஷ ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணம் காரணமாக வேலையில் பார்த்தீங்கன்னா தொழில் சிக்கல்களை சந்திக்க நேரிடலாம். உங்களுடைய முடிவு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தவறாக போக அதிக அளவில் வாய்ப்பு இருக்குங்க. முதலீடுகள் தொடர்பாக முக்கிய முடிவு எதையுமே அவசரப்பட்டு எடுக்க வேண்டாம். அப்படி நீங்கள் எடுக்கக்கூடிய பட்சத்தில் தேவையில்லாத பிரச்சனைக்கு நீங்கள் ஆளாக வேண்டியும் வரலாம். அது மட்டும் இல்லாமல் மேஷராசிக்காரர்கள் இந்த சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னா அவ்வளவா சாதகமாக கிடையாதுங்க. சாதகமற்ற நிலையில் இருக்கிறதுனால எல்லா விஷயத்திலையுமே நீங்கள் அதீத கவனத்துடன் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. வேலைகளையும் சரி தொழிலையும் சரி நீங்கள் தேவையில்லாத வாக்குவாதத்தில் ஈடுபடும் பொழுது உங்களுக்கு அனைத்து வித பிரச்சனைகளும் உண்டாவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் மேஷராசி அன்பர்களே வேலையிலையும் சரி தொழிலையும் சரி தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்ப்பது நல்லது. முக்கியமாக வாக்குவாதங்கள், கருத்து வேறுபாடுகள் இது எல்லாத்தையும் தவிர்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலான பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும். இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி கன்னி ராசிக்காரர்கள். கன்னி ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சூரிய கிரகணம் காரணமாக நிதி நிலைமையில பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்குங்க.
அதே மாதிரி பண விரயம் காரணமாக மனதில் பார்த்தீங்கன்னா சஞ்சலம் நிலவ ஆரம்பிக்கும். குடும்பத்தினரின் உடல்நிலை பாதிக்கப்படுவதால் மருத்துவ செலவும் மறுபக்கம் அதிகமாகலாம். புதிதாக பொருள் எதுவுமே இந்த காலகட்டத்தில் வாங்குவதை தவிர்ப்பது கன்னிராசினருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு நான் சொல்லணும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பொருள் நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகரிக்குங்க. அதே மாதிரி கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் செலவுகள் செய்யும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா பட்ஜெட் போட்டு திட்டமிட்டு செலவுகளை செய்ய பாருங்க. முடிஞ்ச வரைக்கும் ஆடம்பர செலவுகளை நீங்கள் குறைத்து கொண்டீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு பெரிதளவில் பாதிப்பு ஏற்படாது பண விஷயத்தில். ஏன்னா இந்த சூரிய கிரகணம் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பொருளாதார நிலையை தான் அதிக அளவில் பாதிக்குது. மற்ற வகையில் உங்களுடைய குடும்பமோ பணியிடமோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. ஆனால் பொருளாதார ரீதியாக தான் உங்களுக்கு மிகப்பெரிய தாக்கத்தை இந்த சூரிய கிரகணம் ஏற்படுத்துகிற வகையில் அமைஞ்சிருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் கன்னிராசி அன்பர்கள் பண விஷயத்தில் அதீத கவனத்துடன் இருங்க. செலவு செய்யும் பொழுது கொஞ்சம் கூடுதல் கவனத்துடன் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்த ராசிக்காரர்கள் விருச்சிகம். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சூரிய கிரகணம் பார்த்தீங்க அப்படின்னா மன அழுத்தம், பதற்றத்தை அதிகரிக்க செய்யுங்க. உறவுகளில் பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்குது. அதே மாதிரி பணத்திற்கு மீறிய செலவு இருக்கிறதுனால கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படலாம். உடல் ஆரோக்கியத்திலையும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. எந்த ஒரு விஷயத்திலையுமே அவசரப்பட வேண்டாம். தெளிவாக நீங்கள் யோசித்து ஒரு முடிவை எடுக்கும்போது அது உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய வகையில் இருக்கும். அவசர முடிவோ பதட்டமான சூழ்நிலையில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவோ கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனையை தான் கொடுக்கும். அதே சமயம் பண விஷயத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள வேண்டியது விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்வதற்கான வாய்ப்பாக அமைஞ்சிடுங்க. உடல் ஆரோக்கியத்திலையும் சரிங்க, அதீத கவனத்துடன் செயல்பட பாருங்க. உங்களுடைய உடலில் ஏதேனும் சிறு உபாதைகள் ஏற்பட்டாலும் உரிய மருத்துவரை அணுகி உடனுக்குடன் சரி செய்வது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி இல்லைன்னா தேவையில்லாத மருத்துவ செலவுகள் உங்களுக்கு அதிகரிக்கலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் விருச்சிக ராசி அன்பர்களே, நீங்கள் உங்களுடைய மனதை தெளிவாக வைத்து கொள்ளுங்க. பண விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. உடல் ஆரோக்கியத்தில் அதீத கவனத்துடன் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து பார்க்க போகிற ராசி தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணமானது வாழ்க்கையில் சில சிக்கல்களை கொண்டு வருவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். பண இழப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க.
முக்கிய முடிவுகள் எதையுமே செய்யறத இந்த மாதத்தில் தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி குடும்பத்தில் கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் அதிக அளவில் இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் தனுசு ராசி அன்பர்களே, இந்த சூரிய கிரகணம் முடிஞ்சதுக்கு அப்புறமா எந்த ஒரு விஷயத்துலையுமே சரி சிந்தித்து செயல்படுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். உங்களுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா பலவிதமான சவால்களை நீங்கள் எதிர்கொள்வீங்க. உங்கள் குடும்பமாகட்டும், பணியிடமாகட்டும், வேலையாகட்டும், தொழிலாகட்டும், வியாபாரமாகட்டும், எதுவாக இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அதீத அளவில் சிக்கல்களையும் சவால்களையும் நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி பண விஷயத்துலையும் சரி, பொருளாதார ரீதியாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மோசமடைவதற்கான வாய்ப்பு தனுசு ராசியினருக்கு இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் பொருளாதாரத்தை நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். நிதி விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். பெரிய அளவில் முதலீடு எந்த ஒரு விஷயத்திலையுமே செய்ய வேண்டாம். அதே மாதிரி யாருக்குமே இந்த காலகட்டத்தில் கடன் கொடுக்கறதையும் தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி ஜாமீன் கையெழுத்து போடுவதையும் தனுசு ராசி அன்பர்கள் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தாங்க சொல்லணும். சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு மத்தியில் பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கான வாய்ப்பு சற்று அதிக அளவில் இருக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து சென்றீங்க அப்படின்னா பெரும்பாலான பிரச்சனைகள் குடும்பத்துக்குள்ளே வராமல் உங்களால் பார்த்து கொள்ள முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த வரிசையில் நாம் அடுத்து பார்க்க போகிற ராசி கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கும்பராசியினருக்கு சூரிய கிரகணம் பார்த்தீங்கன்னா அசுப பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. என்ன மாதிரியான அசுப பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலையிலையும் சரி தொழிலில் சரி நீங்கள் பிரச்சனைகளை அதிக அளவில் சந்திக்க நேரிடலாம். குடும்பத்தில் பதற்றமான சூழ்நிலை நிலவுங்க. எதிர்பாராத முடிவுகள் உங்களுக்கு ஏமாற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி யாரையுமே இந்த காலகட்டத்தில் கண்மூடித்தனமாக நம்புறதை முற்றிலுமாக தவிர்த்து கொண்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் புதியதாக எப்படி இருந்தாலும் இந்த 3 மாத காலகட்டத்திலேயோ அல்லது இடைப்பட்ட இந்த 6 மாத காலகட்டத்துக்குள்ளே நீங்கள் ஏதாவது ஒரு புதிய தொழிலை நீங்கள் ஆரம்பிச்சிருப்பீங்க. ஏதாவது ஒரு தொழில், ஹோட்டலோ இல்லை கடையோ இல்லை ஏதாவது ஒரு கம்பெனியோ ஏதாவது ஒரு தொழிலை நீங்கள் கையில் எடுத்திருப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா சரியான லாபம் உங்களுக்கு கிடைக்காமல் இருக்கலாம். அது எப்படி வழி நடத்துறது, அதற்கான வழிமுறைகள் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். இப்போ அந்த தொழிலில் பார்த்தீங்கன்னா பலவிதமான நஷ்டங்கள் ஏற்படும், லாபம் உங்களுக்கு கிடைக்காது, பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை உங்களுக்கு அடுக்கடுக்காக வரும். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்திலையும் சரி கும்பராசி அன்பர்களுக்கு அடுக்கடுக்கான பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால முடிஞ்ச வரைக்கும் கும்பராசி அன்பர்களை இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அதீத கவனத்துடன் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா சூரிய கிரகணம் ரொம்ப ரொம்ப மோசமான விளைவை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அதனால் அதிக அளவில் பாதிக்கப்படக்கூடிய ராசிகளை ஒன்றாக கும்பராசி அன்பர்கள் முதல் இடத்துல இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதனால் நீங்கள் இந்த சூரிய கிரகணத்தன்று பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கவனமாக இருக்க பாருங்கள். எல்லா விஷயத்துலையுமே எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு செய்ய முற்படாதீங்க. அலட்சியம் வந்து எந்த ஒரு விஷயத்துலையுமே இருக்கவே கூடாது. ஏன்னா அலட்சியத்தின் காரணமாக பல பிரச்சனைகள் உங்களுக்கு எழலாம். சின்ன விஷயம் தானே, இதுக்கு ஏன் நம்ம இவ்வளோ சிரமப்படணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அந்த சின்ன விஷயம் தாங்க உங்களுடைய வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய பிரச்சனையாக உருவாகும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் சின்ன விஷயமாக இருந்தாலும் சரி, பெரிய விஷயமாக இருந்தாலும் சரி, அலட்சியம் இருக்கவே கூடாது கும்பராசி அன்பர்களுக்கு. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் தேவையில்லாத பிரச்சனைகளை நீங்கள் சந்திப்பீங்க. நடைபெறக்கூடிய இந்த சூரிய கிரகணமானது இந்த 5 ராசிக்காரர்களுக்கும் பார்த்தீங்கன்னா மோசமான விளைவை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பிருக்கிறது. அப்படிங்கிறதுனால நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க.